காலை உணவு திட்டத்தால் மாணவர்கள் சிறப்பாக படிக்கின்றனர், பெற்றோர்கள் மகிழ்ச்சி. அமைச்சர் டிஆர்பி ராஜாவிடம் பெற்றோர்கள் மகிழ்ச்சியாக தெரிவித்தனர். கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூலூர் தாலுகா பதுவம்பள்ளி ஊராட்சி பகுதியில் தேர்தல் பணிமனைக்கு சென்ற தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அங்கிருந்த பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். அப்போது அங்கிருந்தவர்கள் ஆரம்ப பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தால் மாணவர்கள் பசியின்றி இருப்பதாகவும், வீட்டில் கூட சாப்பிட மாட்டார்கள், பள்ளியில் சாப்பிடுகின்றனர், அந்த அளவிற்கு நன்றாகவும் சிறப்பாகவும் இருப்பதாகவும், இதனால் சிறப்பாக படிப்பதாகவும் தெரிவித்தார்கள். ஏ.பி.சி.டி என மகன்கள் படிப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். அப்போது அமைச்சர் டிஆர்பி ராஜா அந்த மாணவர்களை மகிழ்ச்சியுடன் பாராட்டியதுடன், உங்களுக்கு உணவு வழங்கியது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், அவர் இங்கு வர உள்ளார் என கூறியும் நன்றாக படிக்க வேண்டும் என கூறினார். இந்த வீடியோ தற்போது முகநூலில் பரவி வருகின்றது.
காலையில இப்ப ஸ்கூல்லயே போய் எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க.
இல்லாட்டி வெறும் ஆமா எல்லாம்
வீட்டுல எல்லாம் சாப்பிடறது இல்ல, அங்கேயே சூப்பரா இருக்கிறோம்மா, நாங்கெல்லாம் அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லி போய் சாப்பிட்டுக்கிறாங்க.
அப்படியா?
சாப்பாடு அங்க நல்லா இருக்குது, நாங்க அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேரத்துலயே போயிடுறாங்க.
உங்க வீட்டு சமையல் அப்ப நீங்க சமைச்சா சரி வேண்டாம்.
வீட்லயும் கூட இல்லைங்க, அங்க சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு பழகிட்டு அதனால நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ட்டு நேரத்துலயே போய்க்கிறாங்க.
நான் மாப்பிள்ளை ஒய்ஃபுக்கு சாப்பாடு காலை
இல்ல இப்ப நேரத்துக்கு ஸ்கூலுக்கு இப்ப போறாங்க முன்னாடியே.
போய்க்கிறாங்க நேரத்துலயே.
இல்ல ஒரு சரி.
வீட்லயுமே விளையாட்டு தானே சாப்பிடுறது இல்லைங்க. அங்க போனா எல்லா குழந்தைங்க சாப்பிடுறாங்களா, அதனால இவங்களும் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. கரெக்டா சாப்பிட்டுக்கிறாங்க. வீட்டுல இருந்தா கூட சாப்பிட மாட்டாங்க, ஸ்கூலுக்கு போறனால அங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க.
அப்ப வீட்டுல நீங்க தனியா கொடுத்தா சாப்பிடுறது இல்ல, அந்த பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட பார்த்தா இவனும் சாப்பிடுறான்.
சாப்பிடுறது ஆமாங்க, இவங்களும் சாப்பிட்டுக்கிறாங்க.
அப்ப சாப்பிட்ட பிறகு அவனுக்கு அந்த படிக்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் கொஞ்சம் நல்லா இருக்கா?
இருக்கு, பரவாயில்லைங்க.
இப்ப அவன் கத்துக்கிறது கொஞ்சம் ஸ்பீடா இருக்கு.
கத்துக்கிறாங்க. யூகேஜி தான் படிக்கிறாங்க, இப்பயே ஏபிசிடி எல்லாமே நல்லா சொல்றாங்க.
ஏன் அப்பா வெரி குட். அவன் இதுக்கு தாண்டா உழைக்கிறாரு முதலமைச்சர். நீ இப்ப யூகேஜில நீ படிச்சு எல்லாம் ஏபிசி எல்லாம் சூப்பரா சொல்ற பாரு. இதுக்குதான் தாத்தா மு.க.ஸ்டாலின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமா? அவர் இந்த பக்கம் வருவார் இப்ப தேர்தலுக்கு, எல்லா பக்கமும் உங்ககிட்ட எல்லாம் வாக்கு கேட்கறதுக்கும் வருவார். அப்ப வந்து பாக்குறியா தாத்தாவை?
சரிங்க சரிங்க சொல்லு, வாய்
என்ன சொல்லுவ அப்ப தாத்தா கிட்ட என்ன சொல்லுவ? சாப்பாடு நல்லா இருந்துச்சு சொல்றியா? எப்படி இருந்துச்சு? நீ நன்றி சொல்லணும்.
சொல்லு.
எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? சரி, நல்லா படிங்க, நல்லா படிங்க. அதுக்குதான் போடுறது இதெல்லாம் சரியா? நல்லா படிங்க, நல்லா படிங்க.
உங்க பூத்து 1100.
1000.